அலங்காரி,
என் மன்னவா கருணமையா
கண்ணே தேவி அலங்காரி,
மன்னா உன் திருவடி பாதம் மன்னா உன் பாதமே மனராமணிந்தே.
வாழ்க வாழ்க வாழ்க. கண்ணே அலங்காரி தேவி, எப்படி?
என்னங்க? அதாவது ஒரு கற்புடைய மாதருக்கு கணவனே கண் கண்ட தெய்வம்.
சரி, உண்மைதான். கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க.
ஆமா, கட்டிய கணவன் முட்டாளாக இருந்தாலும் ஒரு மங்கையானவள் அந்த கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் அல்லவா?
ஆமா, உண்மைதான். உண்மைதான் தேவி.
அதனால தங்களுடைய வருகை அறிந்து தங்கள் மனைவியாகி அலங்காரி அநேக கோடி மலர் பறித்து ஆண்டவனுடைய பாதமாக சேவிக்கிறேன்.
அலங்காரி
ஆயிரம் கோடி நமஸ்காரம்.
கண்ணே தேவி, கண்ணே அலங்காரி, என்னுடைய பாதார கமல
ஏங்க ஏங்க வணக்கங்க.
அதான் சொல்றேன், என்னுடைய பாதார கமலை ஆதாரமாக படைத்திருந்தானாலும் நம்முடைய நாட்டிலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் பூவும் பொட்டாக வாழ வேண்டும் சொல்லி உன்னை நான் மனதார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன் தேவி.
ஆ ஆ ஆ ஆ சுவாமி வாங்கங்க.
கண்ணே அலங்காரி, என்னடி
நீங்க வாழ்த்தவே வேண்டாம்.
ஏண்டி?
என் நல்ல மனசுக்கு நான் நல்லாவே இருப்பேன். வேணா கேட்டு பாருங்க எல்லாத்தையும்.
அடே அப்பா, கிளி கொஞ்சம் நாய் நக்குதுன்னு இருக்கு. கண்ணே அலங்காரி, இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா?
என்னங்க என்னங்க விஷயம்?
இந்த தினத்திலே குடிமக்களுடைய குறை தீர்ப்பது யாருடைய கடமை?
ஆ ஒரு கொற்றவருடைய கடமை.
உண்மைதான்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்திலே குடிமக்கள் எல்லாம் என்னிடத்தில் வந்து சொல்லிவிட்டார்கள், மன்னா, இதோ வனக மிருகமெல்லாம் வந்து நாங்கள் செய்யக்கூடிய வெள்ளாமையை அழித்துக் கொண்டு வருகிறது.
ஆ எப்படி? ஆ ஆ ஆ ஓஹோ,
அதனாலே நீங்க வேட்டைக்கு வந்தா எங்க நாட்டில் இருப்போம், இல்லைன்னா அந்நிய நாட்டுக்கு நாங்க போறோம்னு சொல்லி குடிமக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியா? சரி, ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு நாடாளக்கூடிய அரசன் தேச விசாரணை செய்ய வேண்டும்.
ஆமாடி, உண்மைதான் உண்மைதான்.
மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கின்றதா அப்படி என்று கேட்டு அறிந்து அந்த குறையை நிவர்த்தி பண்ண வேண்டும்.
எந்த ஒரு அதுவும் தெரிஞ்சு கொள்ள வேணும். உண்மைதான் தேவி, அரசனுடைய கடமையானது.
அதுதான் ஒரு அரசனுடைய கடமை. அதனால குடிமக்களுடைய குறையை தீர்க்க ஆரண்யமான கானகம் வேட்டையாட செல்கிறேன் என்று சொல்றீங்க.
ஆமா, உண்மைதான்.
அப்படியா? ஆயுதம் எண்ணற்ற ஆயுதங்கள் ஏந்தி ரஜக துரகவதாதி நால்வகை சேனைகளோடு உடனடியாக புறக்க புறப்பட வேண்டும்.
கண்ணே தேவி, கண்ணே தேவி, அதாவது நானும் கண கானகத்துக்கு நான் வேட்டைக்கு போறேன்.
ம்
வேட்டைக்கு வரும் பொழுது நான் அசந்து தூங்கி விட்டால் நான் என்ன செய்வது?
ஆ ஆ
அதனாலே அரண்மனையில சென்று அஞ்சடுக்க பஞ்சமத்தை ஆறடுக்க மல்லிகை பூவு, அந்த ஆறடுக்க மல்லிகை பூவினால கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிவிட்டு நான் வேட்டைக்கு போலாம்னு சொல்லி மனதில் நினைத்திருக்கிறேன்.
ஓஹோ, என்றும் இல்லாம இன்று எனக்கு நித்திரை கலக்கமாக இருக்கிறது.
ஆமா, உண்மைதான்.
எனக்கு நித்திரை தாண்டவம் ஆடுகிறது.
ஆமாடி.
அதனால வேட்டையாடும் பொழுது புறவி மீது ஏறிக்கொண்டு தேரின் மீது போகும்போது அது வந்து அதனால அரண்மனையில இருந்து போறதுக்கு முன்னாடி சற்று அசதியாக விட்டு போனால் பிறகு எல்லாமே சரியாய்விடும்.
ஏ ஏ நான் தூங்கிட்டா நிலைமை என்ன ஆகுது? அதனால கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு. ஆமா, உண்மைதான் தேவி.
ஏனென்றால் நான் வந்து ஒரு மனைவியானவள் மந்திரிக்கு சமம்.
ஏ ஏ உண்மைதானடி.
ஒரு நாடாளக்கூடிய அரசன் பகல்ல படுத்து தூங்கக்கூடாது.
ஆ ஆ
ஒரு பகல் என்பது உழைக்க வேண்டும்.
பகலிலே. ஆமா, பகல்
உழைப்பதற்கு தான் பகல். இரவிலே உழைத்த மக்கள் எல்லாம் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்பதற்கு தான் அந்த ஆண்டவன் இரவு பகல்னு ரெண்டவும் ப படைச்சான்.
படைத்திருக்கிறார் ஆண்டவன்.
அப்படி இருந்தாலும் ஒரு பகலிலே ஒரு மனிதன் தூங்கக்கூடாது என்பதை நீங்க தான் கட்டளை இட்டீர்கள்.
ஆ சரி கண்ணே தேவி,
இருந்தாலும் இந்த பகல் நேரத்துல நீங்களே தூங்குறேன்னு சொல்றீங்க.
அது என்னமோ தெரியல, என்ன தினத்தில் எனக்கு தூக்கம் வருது போல மூதே வருது போல தெரிகிறது.
ஆ ஆ
அதனால கொஞ்ச நேரம் படு தூங்கிவிட்டு நான் வேட்டைக்கு போறப்படுகிறேன்.
மன்னருடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை என்றும் பேச மாட்டேன்.
சரி.
அதனால இப்பொழுதே பஞ்சனை அலங்கரித்து அதில் நீங்கள் படுத்து நித்திரை செய்துவிட்டு பிறகு வேட்டையாட போங்கள்.
ஆ ஆ ஆ ஆ நித்திரை செய்தார் எனது தேவி, அவள் நித்திரை செய்தாரா?
ஏய் நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
ஏப்பா
தூங்குறது யாரு? இப்போ நீங்களே பாட்டி இருந்தால் எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்?
அரசன் நான். உண்மைதானப்பா, என்னுடைய மனைவி தாளாட்ட மாட்டேங்கிறது.
ஆ,
நீ தாளாட்டுறா, நீ கொஞ்ச நேரம் தாளாட்டுறா.
நான் பாடுறேன்.
ஆ ஆட்டுறா.
ஆ, ராரி பாட்டு
ஆ பாடு பாடு.
மந்திரி உனக்கு என்ன புடுங்குற வேலையா?
ஆ அதுதானே.
பாட்டு பாடு.
பாட்டுட்டா பாடுறேன்.
ஆ பாடு சாமி, தாளாட்டு தான், எனக்கு தூக்கம் வரணும்.
பின்னப்பா?
இப்போ பாடுறதுல பாரு தூக்கம் எப்படி வருதுன்னு.
ஆ வரணும்.
ஆ ரைட், பாடு பாடு பாடு.
ராரி ராரி ராரோ இவன் பொண்டாட்டி ராரிகாரங்கிட்ட போனாலோ.
ஏண்டி
உங்ககிட்ட கூட ஒரு நாளைக்கு வரேன், அதெல்லாம் இவங்கிட்ட சொல்லாத.
ஒரு ராரிகாரங்கிட்ட போனது.
ஆமா வா இங்க. அதெல்லாம் உன்னை கேட்டாங்களா?
என்னடா தனிமையில போய் பேசுகிற?
அப்ப ராரி அப்ப ராரி பாட்டு வேணாம்.
இல்லைங்க, அப்படி போய் பாட்டு பாடலாமா?
அதுதானே லாரி பாட்டு வேணாப்பா, வேற பாட்டு பாடு.
சரி ஆட்டுப்பா, ஆடுறா ஆடுறா.
ஆ
தூரி தூரி தூராரோ.
ஏண்டி என்னடா
ஏண்டா இந்த உண்மை இந்த உண்மையெல்லாம் சொல்லலாமா வெளியில?
போனையா?
உன உன்னைத்தான உன்னை உன்னைத்தான காவலுக்கு வச்சுட்டு போனேன்.
ஏ
ஆமா
அதெல்லாம் உன்னை நமக்கு கேட்டாங்களா? ஒழுங்கா பாட்டு பாடுவா.
சரி, அதெல்லாம் விட்டு.
ஒழுங்கா பாட்டு பாடுறா, இந்த பாட்டெல்லாம் வேணாம்.
சரிங்க.
ஆ ஆ
நீங்க தூங்க.
ஊரு துடு படிக்க இவன் பொண்டாட்டிய ஊருகாவண்டா போட்டாடிக்க.
ஏண்டி ஆ ஒரு கவுண்டர்கிட்டயே போனேன்,
நீதான் அவன் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு திரியற.
அவன் பலார் பலார்னு சொல்கிறான் பாரு.
ஏங்க உக்காருங்க, நான் பாடுறேன்.
ஆ ஆ அப்படி போடு. ம்
மண்ணா உங்களுக்கு அரி அரி மகாராஜா உங்களுக்கு அரி அரி ராரா. மண்ணா உங்களுக்கு தூங்காத கண்ணுக்கெல்லாம் மண்ணா உங்களுக்கு நான் துரும்பு கொண்டு நம்ம எழுதி
ஐயோ அலங்காரி, அலங்காரி,
ஐயோ சாமி மன்னா, என்ன சுவாமி ஆனது?
ஆச்சரியமா இருக்கிறது. கண்ணே தேவி,
நித்திரையாக இருப்பீர் என்று சொல்லி
அநியாயமாகவே இந்த பஞ்சலிலே சென்று நான் படுத்து தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கண்ணே கனவொன்று கண்டனே கண்ணே அலங்காரி,
மன்னா மன்னவா, ஐயோ
கண்ணே கனவொன்று கண்டேனே கண்ணே அலங்காரி,
மன்னவா, என்ன கனவு கண்டிருப்பாருன்னு தெரியலையே.
எனதோ தேச அலங்காரி, கண்ணே அழகொன்று கண்டேனோட பொல்லாத கனவு ஒன்று கண்டிருக்கிறே அலங்காரி.
அப்படியா?
உண்மை தேவி,
என்ன கனவு கண்டிருப்பாரு? என்ன ஏன் சிரிக்கிற?
ஐயோ என் கூட பிறந்த என் நல்ல தங்க அலங்காரி, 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 கண்ணே அலங்காரி, ஆச்சரியமா இருக்கிறது. கண்ணே நான் கனவு கண்ணே நான் கனவு கண்டே அலங்காரி,
என்னங்க
அநியாயமாக கனவு கண்டிருக்கிறே தேவி.
ஆகாத கனவா?
உண்மை தேவி,
ஐயோ, என்ன கண்டிருப்பாருன்னு தெரியலையே.
அலங்காரி தேவி,
சாமி மன்னா, என்னங்க?
கண்ணே தேவி, ஏரி நிறுதற்கும் எருமபாடு சீதனங்கள், பட்டி நிறுதற்கும் பால் மாடு சீதனங்கள், உக்காந்து ஒரு கடையை முக்காலி பொன்னாலே ஒரு வண்டா சே ஒரு வண்டா ரெண்டு வண்டா என்னுடைய கூட பிறந்த தங்கைக்கு ஏழு வண்டு சீதனம் நான் கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, சரி.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்தில் இதுவரைக்குமே கணவனே வராத என்னுடைய தங்கையானவள் ஏழு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு என் கணவனே வந்து விட்டாளே.
ஆ ஆ ஆ
கண்ணே அலங்காரி தேவி, அலங்காரி, ஆச்சரியமா இருக்கிறது கண்ணே.
சுவாமி, நீங்கள் கண்ட கனவுக்காக கவலை கலக்கப்படுகிறீர்கள்.
கலங்காக இருக்கிறேன் தேவி.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன சொல்லுகிறாய்
ஓட்டு மன்ன கனவு கண்டதினால நீங்க கலக்கப்பட வேண்டாம்.
தேவி?
கவலைப்படாதீங்க.
ஓஹோ
மன்ன கனவு கண்டதினால நீங்க கலக்கப்பட வேண்டாம். அண்ணா கட்டிலுக்கு மேல அந்த காம சித்திர வேலை.
ஓஹோ, அப்படியா?
சுவாமி அண்ணா கட்டிலுக்கு மேல அந்த காம சித்திர வேலை
ஓஹோ
நீ எட்டி பார்த்ததால உனக்கு கெட்டு போச்சு மூளை.
அலங்காரி, ஓஹோ, ஆச்சரியம் இருக்கிறது கண்ணே. அலங்காரி, என்ன சொல்லுகிறாய்?
சாமி, கனவு கண்டதினால நீங்க கலக்கப்பட வேண்டாம்.
சரி,
கட்டிலுக்கு மேல அந்த காம சூஸ்திர வேலை, அந்த காம சித்திர வேலை
காமசூத்திர வேலையானது.
எங்க போயிட்டு நீங்க?
எட்டி பார்த்ததால உனக்கு கெட்டு போச்சு மூளை.
ஓஹோ, எந்த நேரம் பார்த்தாலும்
ஒரே நிமிஷம் வரேன். ஏப்பா களைச்சல் இல்லாத படுங்க. கலவர நேரத்துல கலைச்சல் பண்ணக்கூடாது.
கலங்காத நெஞ்சமானது கலங்கி நான் இருக்கிறேன்.
ஆட சுவாமி, இப்படி என்னுடைய தங்கையாகப்பட்ட நல்ல தங்கா தலைவிரி கோலத்தோடு பஞ்சமோ பஞ்சம் என்று பஞ்சத்தால் வாடி பெற்ற மக்கள் ஏழு பேர்த்தையும்
ஆமா, உண்மைதான். ஆமா, ஏழு குழந்தைகளும் வருவது போலவே நான் கனவை கண்டிருக்கிறேன்னு சொன்ன உடனே
திருமணம் நடந்த நாள் முதலாக அன்று நாள் முதல் இன்று நாள் வரை ஆட கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா.
வர்றது தங்காச்சி, வராத தங்கையானவள்
இன்று வந்திருப்போ வந்திருக்கிறா வருவது போல கனவு கண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
கனவு கண்டிருக்கிறேன். உண்மைதான் தேவி. சரி, எப்படி?
நான் தான் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது உங்களுடைய தங்கச்சி, அதாவது ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாலே அவங்க அடுத்த வீட்டு பொண்ணாயிடுறாங்க.
உண்மைதான். உண்மைதான். அடுத்த வீட்டுக்கு சொந்தம் தான்.
அதனால ஒரே தட்டுல சாப்பிட்டு இருப்பீங்க, ஒரே கட்டில தூங்கி இருப்பீங்க, அது போல ஒன்னாகவே எல்லாம் விளையாடி இருப்பீங்க.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான் தேவி
தங்கச்சி விட்டு பிரியக்கூடாது அப்படின்பதற்காக, அதாவது நீங்க படுத்திருக்கிற அலமேரி கட்டல் மேல கட்டலுக்கு நேரா உங்க தங்கச்சியோடைய படம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, எதுக்கா எந்த நேரம் பார்த்தானாலும் எங்கே போனானாலும் என்னுடைய தங்களுடைய முகத்தை பார்த்து தான் நான் போவேன்.
அது எதுக்கு? ஏனென்றா இன்னைக்குமே ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு பேய் படம் பார்த்தா கூட அந்த பேய் படம் தான் நைட்டு கனவுல வரும்.
ஆமா ஆமா, ஆ ஆமா, ஆ
அது போல உங்க தங்கச்சியுடைய அதாவது ஓவியம் அந்த வரைபடத்தை கட்டலுக்கு நேரா மாட்டினது எதுக்கு?
ஓவியம் அந்த படத்தை ஆ எதுக்கா என் தங்கச்சியுடைய முகமானது பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஏனென்றா அந்த நாம தூங்கக்கூடிய கனவுல கூட நம்ம தங்கச்சி பிரியக்கூடாது அப்படி என்பதற்காக நம்ம போட்டோ பார்த்துக்கிட்டே படுத்தா கனவுல கூட நம்ம தங்கச்சி தான் வரணும், கனவுல கூட பிரியக்கூடாது என்பதற்காக கட்டலுக்கு நேராக உங்களுடைய தங்கச்சியுடைய ஓவியத்தை மாட்டி இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமா, அந்த போட்டோ வச்சிருக்கிறேன். ஓஹோ, ஆ சரி சரி சரி.
அப்படி மாட்டும் பொழுது அவங்க ஓடுற மாதிரியும் ஓடியாற மாதிரியும் வர மாதிரியும் போற மாதிரியும் இது போல கனவு வந்திருக்குது.
ஆ ஆ ஓஹோ, கனவை கண்டிருக்கிறேன்.
இன்னொன்னு சொல்றேன், அதாவது உங்க தங்கச்சிக்கு அதாவது பட்டி நிறைஞ்சிருக்கு பசுமாடு சீதனம், குட்டி நிறைஞ்சிருக்கு குரம்பியாடு சீதனம், ஏரி நிறைஞ்சிருக்கு எருமமாடு சீதனம், உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி பொன்னால, இழுத்து மோர்க்கடை இழுக்கயிறும் பொன்னால, அத்தனையும் ஆண்ட முட்டை அறுபதும் அத்தனையுமே தங்கம் பொன்னாலேயே.
எப்படி? ஆ ஆ பதம். ஆமா, சீதனங்கள் முக்காலி பொன்னால. உண்மைதான், பொன்னால எல்லாமே ஏழு மணி சீதானம் நான் கொடுத்துருக்கிறேன்.
உங்களுடைய தங்கச்சிக்கு நீரு நெருப்பு, நீரு நெருப்பு இந்த ரெண்டை தவிர கருவேப்பிள்ளை குச்சி முதல் கொண்டு
ஏ ஆமா, இது மட்டும்தான் இல்லை, ஆ அத்தனைமே நான் கொடுத்துருக்கிறேன்.
தாளிக்கிற எண்ணெய் முதல் கொண்டு எண்ணெய் கருவேப்பிள்ளை இதை வந்து யாருக்குமே கொடுக்கவே கூடாது.
ஆமா ஆமா, யாருக்குமே கொடுக்க கூடாது.
அப்படி கொடுக்க கூடாத சீதனத்தை கூட,
அப் அப்படி கொடுக்க கூடாத சீதனத்தெல்லாம் என்னுடைய தங்கச்சிக்கு நான் கொடுத்துருக்கிறேன்.
ஏன்னா கருவேப்பிள்ளை கூட ஒரு பக்கத்தூட்ல போய் நம்ம தங்கச்சி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்கச்சி மேல உள்ள பிரியத்துல இத்தனை சீதனத்தை கொடுத்தீங்க.
உண்மைதான் உண்மைதான். பிரியத்துல ஓஹோ, ஆ
அத்தனை சீதனம் பத்து தலைமுறை படுத்துக்கிட்டு தின்னாலும் அழியாத சீதனம், திங்க முடியாத சீதனம்.
ஆமா, அழியாத சீதனம் சீதனம்.
நாம அவ்வளவு கொஞ்சம் நஞ்ச சீதனமா கொடுத்தோம்.
சரி கண்ணே.
அப்படிதான் கொடுத்து பஞ்சம் வந்ததுன்னா நாம கட்டி கொடுத்த இடம் சாதாரண இடமா?
ஆ சர்வ சாதாரண இல்லமா, காசிமாபுரி பட்டணத்திலே வாழ்ந்து வரக்கூடிய காசி மன்னனுக்களை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறேன்.
எவ்வளவு பெரிய இடம்? சரியானபடிக்கு ஒரு மகாராஜருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறோம்.
என்னை போலே அவனும் ஒரு அரசன் தான்.
ஆமா, அப்பேற்பட்ட இடத்துல நம்ம வாக்கப்பட்டிருக்கிறாங்க உங்க என் நாத்தனா.
உண்மைதான் தேவி. சரி தேவி தேவி சரி.
அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவும் இருக்கும் பொழுது உங்களுடைய தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு இது வராது.
ஆ ஆ ஆ வராது.
இன்னொன்று என்னன்னா, பகல்ல கண்ட கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, பகலிலே கண்ட கனவு பலிக்காது.
ஆமா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
சரி சரி.
இருந்தாலும் ஒருவேளை அப்படி உங்க நாத்தனா, அதாவது எங்க நாத்தனா, நாத்தனான்னு சொன்னா நாக்களிக்கு போயிரும்.
ஆ ஆ ஆ ஓஹோ, நாக்கழிக்கப்படும்.
என் உடன் பிறந்த சகோதரி.
கண்ணே தேவி, இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா, இதோ நானு கனவு கன கனவானதை கண்டுவிட்டேன்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ
இருந்தாலும் காணத்துக்கு நான் வேட்டைக்கு போறேன். வேட்டைக்கு போகும் பொழுது என்னுடைய தங்கையானவள் நான் கனவுலே வந்தது போலவே உண்மையாக என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து விட்டா.
சரி ஆ
அதாவது என்னுடைய தங்கச்சிய நீ என்ன நினைக்க வேணும்?
தாயில்லாத பிள்ளை, அண்ணன் பொண்டாட்டி தாய்க்கு சமம், தாய்க்கு தாயாக என்னுடன் உடன் பிறந்த சகோதரி.
உண்மைதான். ஏ தாய்க்கு சமம். உண்மைதான். அப்படிதான் நீ நினைக்க வேணும் கண்ணை அலங்காரி.
ஏன் அப்படி நான் நினைக்க மாட்டேன் சொல்லுங்க என் பிரச்சனுக்கு.
ம் சரி கண்ணை தேவி.
அப்படி இருந்தாலும் ஒருவேளை வந்துட்டா என் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டா அப்படியே போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு போட்டு போட்டு அனுப்புவேன்.
ஆ ஆ உண்மைதான். அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, கவலைப்படாத. ஒரு நேரம் வந்து விட்டால் பாதுகாப்பா வச்சிரு.
ஆ
நான் வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்து விடுகிறேன்.
அந்தி பொழுது சாய்வதற்குள் அரண்மனை வந்து சேருங்க.
ஆ ஆ போய் வருகிறேன், போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
அது சீக்கிரமாக பதனமாக சென்று வாருங்க. ரைட்.
புறப்பட போவோம்.
வேட்டையாடுவோம்.